நவீன மிளகாய் செய்கையில் மிளகாய் இனங்கள், மிளகாய் செய்ய காய்கள் சிறப்பாக காய்த்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த இவ்வாறான பெப்புகளை நட்டு பொலித்தீனில் பூச்சிகள் அதில் வராமல் இருப்பதற்காக இதை செய்திருக்கிறார்கள். தவிர அதை செய்திருக்கிறார். மிளகாய்கள் காய்ச்சிருக்கும். மிளகாய் பாருங்க, காய். பார்த்தீங்களா? அத்தோடு இந்த இதன் மூலம்தான் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தண்ணியில் விநியோகித்து போகும்போது அளவாக போய் கொண்டிருப்பார். நோயல் பெருசாக இல்லை, காய்ச்சி காய்த்திருக்கிறது. பார்த்தீங்களா? இப்போ இது ஒரு சிறந்த முறையாக இதில் மருந்து தண்ணிகள் அதில் கலந்து விட்டு கொண்டிருக்கிறது. உரங்கள் என்பவற்றையும் இதாலேயே நாங்கள் பயன்படுத்தி விடலாம். விடுவதன் மூலம் இது சிறப்பான பொலித்தீன் விரிக்கும் முறை. புட்டி அமைத்து, முதல்ல புட்டி அமைத்து அந்த ரெண்டு சொக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்து போட்டு புட்டி அமைக்க வேணும். புட்டி அமைத்து போட்டு பின் இந்த பொலித்தீனை விரித்து அதுகளில் துளிகளை போட்டு. வணக்கம் உறவுகளே, நவீன மிளகாய் செய்கையின் செய்கை தொடர்பான விளக்கங்களை இப்போது பார்க்க இருக்கிறோம். இந்த மிளகாய் செடி வளர்ப்பிற்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்த நாங்கள். அதிலே இருந்து இந்த மிளகாயை எவ்வாறு செய்கிறது, அதுக்கு பாதுகாப்புகள் வழங்குறது தொடர்பான வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நவீன மிளகாய் செய்கையில் மிளகாய் இனங்கள் மிளகாய் செய்யப்பட்டுள்ளது. அது முதலே ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருந்தேன். அதிலேருந்து இந்த புல்லுகள் இல்லாமல் இந்த பொலி பேக்குக்குள்ளே வச்சு செய்கிறபடியாக காய்கள் சிறப்பாக காய்த்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த இவ்வாறான பெப்புகளை நட்டு பொலித்தீனில் பூச்சிகள் அதில் வராமல் இருப்பதற்காக இதை செய்திருக்கிறார்கள். இதில் தான் அந்த பூச்சிகள் வராமல் இந்த பெப்பை வச்சு இதில் பிட் பண்ணி பிட் பண்ணி பிட் பண்ணி கட்டியிருக்கணும். இதுக்குள்ளே வச்சு பூட்டி இருக்கு பெப்பில். சரி, தவிர அதை செய்திருக்கிறேன். மிளகாய் காய்ச்ச மிளகாய்கள் காய்ச்சிருக்கும். மிளகாய் செடி காய்த்துள்ளது. பாருங்க, காய் பார்த்தீங்களா? அத்தோடு இந்த இதன் மூலம்தான் தண்ணிகள் விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தண்ணிகள் விநியோகித்து போகும்போது அளவாக போய் கொண்டிருப்பார். போய்க்குள்ள கண்டு செழிப்பாக இருக்கும். மற்றது நோயல் பெருசாக இல்லை, காய்ச்சி காய்த்திருக்கிறது காயில். பார்த்தீங்களா? இப்போ இது ஒரு சிறந்த முறையாக காணப்படுகிறது. எனவே இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இதுதான் இந்த மீட்டர்கள் வேலை செய்யும். இதில் மருந்துகள் தண்ணிகள் அதில் கலந்து விட்டு கொண்டிருக்கிறது. உரங்கள் என்பவற்றையும் இதாலேயே நாங்கள் பயன்படுத்தி விடலாம். விடுவதன் மூலம் இது சிறப்பானதாக இருக்கும். இது அந்த பொலித்தீன் விரிக்கும் முறை. புட்டி அமைத்து முதல்ல புட்டி அமைத்து அந்த ரெண்டு சொக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்து போட்டு புட்டி அமைக்க வேணும். புட்டி அமைச்சு போட்டு இப்போ இந்த பொலித்தீனை விரித்து அதுகளில் துளிகளை போட்டு ஒவ்வொரு துளிகள் போட்ட மாதிரி வரும். ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு துளிகளை போட்டு நட்டு போட்டு தண்ணியில் இறைக்கிறதான் வேலை. இறைச்ச இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலம் இதண்டி கொண்டு இருக்கலாம். புல்லுகளையும் சேர்க்க வேணும். எது பசலைகளையும் போடலாம். இதில் பசலைகளையும் போட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய இருக்கும். மற்ற இந்த வெள்ளை கோசை இதுக்குள்ளே வைக்கணும். அந்த ஓட்டைக்கு நேராக வச்சு அதுலேருந்து தண்ணியை போய்க்கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு இந்த கன்றுகளை நட்டு இப்போது கன்றுகள் வந்து கொண்டிருக்கு. இது இன்னும் நடுகை செய்ய இருப்பதற்கு இருக்கு. மற்றது இந்த பூச்சியல்ல தாக்கம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த நெட்டை வச்சு பூட்டி இருக்கிறது. எப்படி பூட்டினாங்க. இது அந்த மெயின் குழாயிலேருந்து தண்ணியை பூட்டி இந்த கோஸை அதுக்குள்ளே வச்சு பூட்டுறதுக்கு இது தேவையானதாக இருக்கு. இது அந்த நெட்டை வச்சு பூட்டுற, இதுக்கு வச்சு அந்த நெட்டை வச்சு அமர்த்தி விடுறது. வெப்பிலையை ஒட்டி இருக்கு. இந்த நெட்டை இதுக்கு வச்சு வெப்ப இதுக்கு பூட்டி போட்டு இந்த பீலியை பூட்டி போட்டு இந்த வளைஞ்ச கம்பை வச்சு கட்டி வச்சு இது அந்த இது இதில் வச்சு ரில்லர் போட்டு மூணு இதை போட்டு அந்த கிளிப் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு இதுக்கு பூட்டிக்கிட்டு சரியாக இருக்கும். சரிதானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.